வணக்கம் நண்பர்களே, நான் அறிவொளி முருகன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற அறிவொளி சிறுகதை திரு ஏ கே ராமானுஜன் அவர்கள் சேகரித்த கன்னட நாட்டுப்புறச் சிறுகதை பூமரப்பெண். ஒரு சிறிய நாடு, அதில் ஒரு ஏழை குடும்பம். தகப்பன் இல்லை, தாயும் இரு மகள்களும் இருந்தார்கள். தாய் பெரும்பாடுபட்டு குடும்பத்தை நகர்த்துகிறாள். சிறியவள் அக்காலை அழைத்து ஒரு நாள் சொல்கிறாள், எக்கா, அம்மா படுற பாட்டை பார்த்தியா? இந்த கஷ்டத்தை முடிவுக்கு கொண்டு வரலாம். எனக்கு ஒரு மந்திரம் தெரியும். கேட்டதும் அக்காள் பரபரப்படைகிறாள், புரியாமல் விழிக்கிறாள். தங்கை சொல்கிறாள், போ அக்கா, வீட்டு முற்றத்தை கழுவி சுத்தம் பண்ணு, நீயும் குளிச்சு சுத்தமாகு, விரல் படாமல் ரெண்டு பூவாளியில் தண்ணி கொண்டு வா, நான் உட்கார்ந்து மந்திரம் சொல்லிக்கிட்டு இருப்பேன். மெதுவா என் தலைமேல ஒரு வாளி தண்ணி ஊத்து, நான் மரமா மாறி பூவா பூத்து குழங்குவேன். நல்லா ஞாபகம் வச்சுக்க, பூக்களை மட்டும் பறி, இலையையோ கணுவையோ கிளையையோ சேதப்படுத்திராத. பூக்களை பறிச்சதும் திரும்பவும் இன்னொரு பூவாளி தண்ணியை மரத்தில் தெளி, நான் மறுபடியும் பெண் ஆயிருவேன். தங்கை சொன்னபடியே அக்காள் செய்தாள். நீரூற்றியதும் அழகிய மணமிக்க மலர்கள் மலர்ந்த மரமானாள் தங்கை. மரத்துக்கு சேதமின்றி பூக்களை மட்டும் கவனமாக பறித்தாள் அக்காள். பறித்ததும் மீண்டும் நீரூற்றினாள். மறுபடியும் தங்கை தோன்றினாள். பூக்களை எடுத்துக்கொண்டு தாய்க்கு தெரியாமல் விற்பனை செய்ய போனார்கள் சகோதரிகள். இளையவள்தான் எப்போதும் தீர்மானிப்பவள். அரண்மனை பக்கம் போகலாம், அதிக விலை கிடைக்கும். அரண்மனையில் ராஜா, ராணி, அவர்களுக்கு மூன்று பிள்ளைகள், ஒரு ஆண் இரண்டு பெண்கள். மூத்த பெண்ணுக்கு திருமணமாகி அண்டை நாடு போய்விட்டாள். சகோதரிகள் நினைத்தது போலவே பூவாசம் அரண்மனையை கவர்ந்தது. இளவரசிக்கு பூவின் மீது விருப்பம், இளவரசனுக்கு பூவோடு சேர்த்து பூவிற்கும் இளைய பெண் மீதும் விருப்பம். இரவும் பகலும் அவளை தொடர்கிறான். ஒரு அதிகாலையில் அவளுடைய வீட்டு முற்றத்தில் அவள் மரமாகி பூப்பதைக் காண்கிறான். மதிமயங்கி வீடு திரும்புகிறான். ஆனால் அவன் ஏக்கம் அவளுக்கு தெரியாது. அரண்மனை திரும்பியதும் யாருடனும் பேசுவதை இளவரசன் நிறுத்துகிறான். உணவை மறுக்கிறான். ராஜாவும் ராணியும் வழிக்கு வருகிறார்கள். பூக்கார பெண்ணை மருமகளாக்க ஒப்புக்கொள்கிறார்கள். சகோதரிகள் கையில் இப்போது நல்ல காசு, அரண்மனை காசு, விற்பனை ஜோர். ஆனால் அம்மாவிடம் இன்னும் சொல்லவில்லை. சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். இனித்து வரவேண்டிய சந்தர்ப்பம் கசந்து வருகிறது. பூக்கார பெண்ணின் தாயை அரண்மனைக்கு அழைக்கிறார் ராஜா. உன் இளைய மகளை என் மகனுக்கு திருமணம் செய்து கொடு.
என்று விண்ணப்ப வடிவில் கட்டளை பிறப்பிக்கிறார். பயந்து தலையாட்டுகிறாள் தாய். உள்ளுக்குள் அதிர்ச்சி. அரச குமாரர்களின் அந்தப்புரங்களைப் பற்றி எந்த பெண்ணுக்காவது நல்ல அபிப்பிராயம் இருக்குமா? வீட்டுக்கு வந்ததும் விளக்குமாறு எடுத்து ஆத்திரத்தில் மகள்களை வெளுக்கிறாள். உங்களை எப்படிடி அரசகுமாரனுக்கு தெரிஞ்சிச்சு? சகோதரிகள் சேர்த்து வைத்த காசை காட்டி அம்மாவிடம் உண்மையை சொல்கிறார்கள். அம்மா நம்ப மறுக்கிறாள். பெண்ணாவது மரமாக மாறுவதாவது? அம்மாவின் பொருளாதார பாரத்தை குறைப்பதற்காக மரமாக மாறியவள் இப்போது அம்மாவை நம்ப வைப்பதற்காக மரமாக மாறிக்காட்டினாள். பார்த்த பிறகு அம்மாவுக்கு திருப்தி. மகள் எப்படியும் பிழைத்துக் கொள்வாள். திருமணம் நடக்கிறது. முதல் மூன்று நாட்களுக்கு இளவரசன் தன் புது மனைவியுடன் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. மனைவி கண்ணீருடன் காரணத்தை கேட்டபோது சொன்னான், என் முன்னால் மரமாக மாறிக்காட்டு, அந்த பூக்களை பறித்து நம் படுக்கையில் பரப்பிக்கொள்வோம் என்றான். அவள் மறுத்தபோது அவன் தைக்கும் வார்த்தைகளில் பேசினான். எனக்கு இல்லைனா பிறகு யார் சொன்னா நீ மரமாவ? அவள் பணிந்தாள். ஒரு வாளி தண்ணீரில் மரமாகி மறுவாளி தண்ணீரில் பெண் ஆனாள். பூக்களைத்தான் பறிக்க வேண்டும், இலைகளை கிள்ளக்கூடாது, கணுக்களை முறிக்கக்கூடாது என்ற கட்டளைகளை கணவன் கவனமாக கடைபிடித்தான். தினமும் பூப்படுக்கை. காலையில் அரண்மனை முற்றத்தில் வாடிய பூக்களின் குவியல். இளவரசனின் தங்கைக்கு மூக்கு வியர்த்தது. கூடவே பொறாமையும். பிறரின் ரகசியங்களை துருவி அறிவதில் சிலருக்கு அதீத மோகம். சாவி துவாரத்தின் வழியே ரகசியத்தை கண்டுபிடித்து விட்டாள் தங்கை. மனதுக்குள் ஒரு திட்டமும் உருவாகிவிட்டது. ஊருக்கு தள்ளி உள்ள ஒரு தோட்டத்திற்கு தோழிகளுடன் விளையாட கிளம்பிய அவள் தன் அண்ணியையும் வற்புறுத்தி அழைத்தாள். அழைத்து போக அம்மா அண்ணன் சம்மதங்களையும் செல்லங்கொஞ்சி பெற்றுவிட்டாள். ஊர்கோடி தோட்டத்துக்கு போனதும் மரமாகு பூக்கொடு என்று அண்ணியை கட்டாயப்படுத்தினாள். கூடச் சேர்ந்து கூச்சலிட அவளின் தோழிகள். வேறு வழியின்றி அவள் பூமரமானதும் இளவரசியும் தோழிகளும் மரத்தை மொய்த்தனர். பூமரப்பெண்ணின் கட்டளைகளை கவனத்தில் கொள்ளவில்லை. பூக்களை பறிக்கையில் இலைகளை கிழித்தார்கள், கணுக்களை முறித்தார்கள், கிளைகளை ஒடித்தார்கள். அந்நேரம் மழை பிடித்தது. அவசரமாய் மற்றொரு வாளி தண்ணீரை மரத்தின் மீது ஊற்றிவிட்டு ஓடிவிட்டார்கள். மறுபடி பெண்ணானாள். ஆனால் சிதைந்த பெண். கை முறிந்து கால் முறிந்து சதை திரளாய் சதை பிண்டமாய் அடையாளம் காண முடியாதபடி ஒரு பெண். முகம் மட்டும் சிதையாமல் இருந்தது. வலி தாழாமல் பூமரப் பெண் முனகினாள். அவளால் நகரவும் முடியாது. யாருமற்ற தோட்டம் அது. நீண்ட நேரத்திற்கு அவள் முனகல் காதுகளைச் சேராமல் காற்றிலேயே கரைந்தது. ஓடிய மழை வெள்ளத்திலேயே தத்தி ஊர்ந்து அவள் சாலைக்கு வந்துவிட்டாள். தற்செயலாக அந்த பக்கம் வந்தார்கள் சுமையேற்றி போகும் வண்டியோட்டிகள்.
முனகல் சத்தம் அவர்கள் காதுகளில் விழுந்தது. இறங்கி வந்தார்கள். சிதைக்கப்பட்ட பெண்ணை பார்த்து துணுக்குற்றார்கள். துணிகளைச் சுற்றி ரணங்களை மறைத்தார்கள். அண்டை நாட்டுக்குச் செல்லும் தங்கள் வண்டியில் பாதியாகி கிடந்த அந்த பெண் உடலை ஏற்றிச் சென்றார்கள். அண்டை நாட்டு அரண்மனை அருகே பெண்ணை கிடத்தினார்கள். இவ்வளவுதானம்மா எங்களால் செய்ய முடிந்தது. நல்லவங்க கண்ணில் கட்டாயம் படுவ, அவங்க உன்னை காப்பாற்றுவாங்க என்று சொல்லிச் சென்றார்கள். அவர்கள் சொன்னது போலவே அரண்மனை பணிப்பெண்கள் கண்ணில் அவள் பட்டாள். அவர்கள் தங்கள் ராணியிடம் ஓடினார்கள். ராணி வேறு யாருமல்ல, இளவரசனின் மூத்த சகோதரி, திருமணமாகி வந்தவள். எம்மா, முகத்தை பார்த்தா உங்க தம்பி பொண்டாட்டி மாதிரி தெரியுது. உடல் செதஞ்சு கிடக்கு, பாவம்மா, உள்ள கொண்டு வரவா என்று பணிப்பெண்கள் கெஞ்சினார்கள். ராணி அரை மனதுடன் சம்மதித்தாள். பணிப்பெண்கள் சிதைந்த பூமரப் பெண்ணை குளிப்பாட்டி மருந்திட்டு உணவூட்டி பரிவுடன் கவனித்தார்கள். அங்கே இளவரசனின் அரண்மனையில் கூட போன அண்ணி ஏன் திரும்பவில்லை என்ற கேள்விக்கு தங்கை தினசரி ஒரு பொய் சொல்லி தப்பித்து வந்தாள். இன்று வருவாள், நாளை வருவாள் என்று காத்திருந்த இளவரசன் ஏறக்குறைய பைத்தியமானான். ஊர் ஊராக மனைவியை தேடி அலைந்தவன் தாடி மீசையோடு ஆள் அடையாளம் தெரியாதபடி உருக்குலைந்தான். அங்கு சுற்றி இங்கு சுற்றி அவனும் தமக்கையின் ஊருக்கே வந்து சேர்ந்தான். அவனையும் பணிப்பெண்களே அடையாளம் கண்டனர். உடனே கூட்டிட்டு வாங்க என்று அரசி பதறிப்போய் ஆணையிட்டாள். எண்ணெய் குளியல், விருந்து, சுகமான படுக்கையறை எல்லாம் தயாராயின. எதிலும் அவனுக்கு ஈடுபாடில்லை. யாருடனும் அவன் பேசுவதும் இல்லை. அவனை மகிழ்விக்க தினசரி ஒரு பெண்ணை அவன் படுக்கையறைக்கு அனுப்பினாள் அரசி. ஒருவரையும் அவன் சீண்டவில்லை. பணிப்பெண்களே யோசனை சொன்னார்கள். உருச்சிதைந்த அவருடைய மனைவியே அனுப்பி வைப்போம். சிதைந்த பூமரப் பெண் அவன் படுக்கையில் கிடத்தப்பட்டாள். இரவு நெருங்கியதில் அவள் முனகல் தூங்க வந்த அவன் காதுகளில் விழுந்தது. சிலிர்த்துப் போனான். நெருங்கி வந்தான். கண்டு உருகி கண்ணீர் சிந்தினான். தன் மனதுக்கு இனியவனிடம் தான் பட்ட பாட்டையெல்லாம் கொட்டினாள். அவள் பேச பேச அவன் கேட்டான், இனி என்ன செய்யலாம்? அவள் சொன்னாள், உறுதியாக தெரியல, ஆனால் முயற்சி செஞ்சு பார்ப்போம். இரண்டு வாளி தண்ணி கொண்டு வாங்க, நான் மந்திரம் சொல்கிறேன். ஒரு வாளி தண்ணியை என் மேலே ஊற்றுங்க, நான் மரம் ஆயிடுவேன். மரத்தின் சிதைந்த பகுதியெல்லாம் கவனமாக சரிப்படுத்துங்க, மறுபடி தண்ணி ஊற்றுங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சொன்னது போலவே கணவன் செய்தான். கிழிந்த இலை, முறிந்த கணு, ஒடிந்த கிளை எல்லாவற்றையும் பொறுமையாகச் சரி செய்தான். மீண்டும் தண்ணீர் ஊற்றியதும் முழு பெண்ணாய் பழைய வடிவில் வந்தாள் பூமரப்பெண். மிச்ச காலம் பூராவும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். பூமரமாகும் நிர்பந்தம் அவளுக்கு திரும்ப ஒருபோதும் நேரவில்லை. தோட்டத்தில் அவளை சிதைத்த இளவரசியும் தோழிகளும் தண்டிக்கப்பட்டார்கள். நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.